ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட வாழ்க்கையில் அன்றாடம் சாப்பிடப்படுற ஒரு சிறப்பான பருப்பை பற்றி தான் பேச போகிறோம். அந்த பருப்பு தான் கடலை பருப்பு. இது நம்ம சமையலறையில் சாம்பார், கறி, சட்னி, வடை, அடைன்னு எல்லாவற்றிலையும் பயன்படுத்தப்படுற ஒரு அற்புதமான உணவு. ஆனால் இதுக்குள்ளே நிறைய ஆரோக்கிய ரகசியங்கள் இருக்குது. இந்த கடலை பருப்பு தமிழ்நாட்டில் அப்புறம் தென்னிந்தியாவில் பரவலாக பயன்படுத்தப்படுற ஒரு முக்கிய பருப்பு வகையில் ஒன்று. இது துவரம் பருப்பு அப்படின்னு அழைக்கப்படுது. இந்தியா முழுவதும் குறிப்பாக தென்னிந்தியாவில் இது பல பாரம்பரிய உணவுகளில் முக்கிய பங்கு வகிச்சிட்ருக்கு. அப்படிப்பட்ட இந்த கடலைப்பருப்போட நன்மைகள் என்னென்ன, இதில் ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடலைப்பருப்போட வரலாறு பல நூற்றாண்டுகளாக பழமையானது. இந்தியாவின் பல பகுதிகளில் பருப்பு பயிரிடுவதற்கான முக்கிய காரணம் இதோட சத்துக்கள் மற்றும் சுவைதான். பருப்போட பயிரிடும் வரலாறு சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கி இருக்கும்னு சில ஆய்வுகள் சொல்கிறாங்க. பண்டைய நூல்கள் மற்றும் காப்பியல்களில் கூட பருப்பு பற்றி குறிப்புகள் காணப்படுது. பல்வேறு சித்தர்கள் அப்புறம் மருத்துவர்கள் பருப்போட மருத்துவ குணங்கள் பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பருப்பு இந்தியாவின் பல பகுதிகளில் விரைவாக பரவிச்சு. குறிப்பாக இந்தியாவில் அதிக அதிகமாக பயிரிடப்பட்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் பருப்பு நம்மளோட பாரம்பரிய உணவுகளில் ஒரு முக்கிய பங்கு வகிச்சிட்ருக்கு. இது உணவுகளின் சுவையை மேம்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் அதோட சத்துக்களை அதிகரிக்கவும் இது உதவியாக இருக்குது. இந்த கடலை பருப்பு வெளிப்புறத்தில் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அது கண்ணுக்கு மெல்லிய அப்புறம் திடமான தோற்றம் கொண்டது. உள்பக்கம் நெகிழ்வான அப்புறம் மென்மையான பருப்பு கொட்டைகளை அடங்கியிருக்கும். புரதம், நார்ச்சத்து, இரும்பு அப்புறம் பல்வேறு வைட்டமின்கள் மற்றும் கனிமங்கள் ஆகியவற்றின் உயர்ந்த அடர்த்தியை கொண்டிருக்கு இந்த கடலை பருப்பு. இந்த கடலை பருப்பு சைவ உணவகங்களில் அதிக புரதம் கொண்ட ஒரு உணவுன்னு சொல்லப்படுது. இது உடலில் செல்கள் அப்புறம் தசைகள் சீராக பராமரிக்க உதவுது. நார்ச்சத்து அதிகம் கொண்டிருப்பதால் செரிமானத்தை மேம்படுத்தி குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. கடலை பருப்பில் இருக்க இரும்பு ரத்தத்தின் ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தி இரத்த சோகையை தடுக்குது. கடலை பருப்பு நார்ச்சத்து அப்புறம் பசியை குறைக்கும் தன்மையால் உடல் பருமனை கட்டுப்படுத்த உதவுது. கடலை பருப்பில் வைட்டமின்கள், கனிமங்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலின் பொதுவான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவியாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்தி உடல் நலத்தை பாதுகாக்க உதவுது. இதில் அதிக புரதம் இருக்குது. இது உடலுக்கு தேவையான முக்கிய உணவுப் பொருள். புரதம் உடலின் செல்கள், தசைகள் அப்புறம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பராமரிக்க உதவுது. நார்ச்சத்து அதிகம் கொண்டிருக்கும் இது செரிமானத்தை சீராக்கி குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மேலும் நார்ச்சத்து பசியை குறைக்கும் பண்பு கொண்டிருக்கும். இதில் நிறைய இரும்பு இருக்குது. இது ரத்தத்தின் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுது. இரும்பு இல்லாமல் இருந்தால் உடலுக்கு பலவீனமும் இரத்த சோகையும் ஏற்படும். மேலும் இதில் பொட்டாசியம் அதிகம் இருக்குது. இது நரம்பு அப்புறம் தசை செயல்பாட்டுக்கு முக்கியமானது. கடல் பருப்பில் வைட்டமின் பி சிக்ஸ் அதிகமாக இருக்குது. இது மூளை வளர்ச்சிக்கு, நரம்பு இயக்கத்தோட உற்பத்திக்கும் உதவுது. அடுத்து இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்குது. இது உடலில் உள்ள ஆன்டி ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைச்சி நோய்களை தடுக்க உதவுது. இந்த பருப்பில் இருக்கிற கலோரிகள் உடலுக்கு உடனடி ஆற்றல் தரும். இதனால் உடல் பருமனை கட்டுப்படுத்த உதவுது. இந்த பருப்பு பயன்படுத்தி செய்யப்படுற முக்கியமான உணவு அப்படின்னா அது சாம்பார் தான். சாம்பாரில் முக்கிய பொருளாக பயன்படுத்தப்படுது இந்த கடலை பருப்பு. இது சாம்பாருக்கு மிகச்சிறந்த சுவையையும் சத்தையும் கொடுக்கும். இதை வச்சு பருப்பு கறி தயாரிக்கலாம். இது சாதம், சப்பாத்தி போன்றவற்றுக்கு இணையாக இருக்கும். அடுத்து அடை, தொக்கு போன்ற பல உணவுப் பொருட்கள்லையும் இது சேர்க்கப்படுது. இனிப்பு வகைகளில் கடலை பருப்பு பாயாசம் பிரபலமானது. இது திருப்பதி லட்டு, பருப்பு பாயசம் போன்றவை செய்வதற்கு பயன்படுத்தப்படுது. கடலை பருப்பை வச்சு துவையல் செஞ்சு சப்பாத்தி, இட்லி, தோசை போன்றவற்றுக்கு பரிமாறலாம். இந்த கடலை பருப்பு சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த உணவாகும். இது இரத்த சர்க்கரை அளவை சீராக பராமரிக்க உதவுது. பல்வேறு ஆய்வுகள் கடலைப்பருப்பின் சத்துக்கள் உடலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறத நிரூபிச்சிருக்காங்க. இந்த கடலைப்பருப்பு உளுந்து, பாசிப்பயிறு மாதிரி ஒரு பருப்பு வகையை சார்ந்தது. கொண்ட கடலையை ரெண்டு பாகமாக உடைச்சி எடுப்பது தான் இந்த கடலைப்பருப்பு. இந்திய சமையலில் மிகவும் முக்கியமான புரதச்சத்து கொண்டது. நூறு கிராம் கடலைப்பருப்பில் புரதச்சத்து பத்தொன்பது கிராம், கார்போஹைட்ரேட் அறுபது கிராம், நார்ச்சத்து பத்து கிராம், இரும்புச்சத்து, phosphorus, magnesium, vitamin B one, vitamin B two, vitamin B six, folate. சைவ உணவாளிகளுக்கு ஒரு சிறந்த புரத ஆதாரமாக இது காணப்படுது. கடலைப்பருப்பில் அதிக நார்ச்சத்து இருக்கிறதால மலச்சிக்கலை தடுக்குது, குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அதிக இரும்புச்சத்து ரத்தத்தில் ஹீமோகுளோபினை அதிகரிக்கும். பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் இவங்க அனைவருமே இதை சாப்பிடலாம். அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. புரதச்சத்து அதிகம், ஸோ நீண்ட நேரம் பசி இல்லாமல் இருக்க முடியும். எடை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு இது ரொம்பவே ஒரு நல்ல உணவு. பாஸ்பரஸ், மக்னீசியம், புரதச்சத்து எலும்புகளுக்கு வலிமை தருது. உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்ல உணவுன்னு சொல்லப்படுது. இதனால் தசை வளர்ச்சி அதிகமாகும். கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுது. நல்ல கொழுப்பை அதிகரிக்கும். ஸோ இதய நோய் ஆபத்து குறையும். குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்றதால ரத்த சர்க்கரையை மெதுவாக உயர்த்தும். ஸோ டயபெட்டிஸ் நோயாளிகள் இதை சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு வளர்ச்சிக்கான புரதம் இதுலேருந்து கிடைக்குது. பெண்களுக்கு இரும்பு சத்து, பாலூட்டும் தாய்மார்களுக்கு சக்தி அளிக்குது. ஸோ இது ரொம்பவே ஒரு சூப்பர் ஃபுட்னு கருதப்படுது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த உணவையும் போல் அளவுக்கு மீறினா பாதிப்பு உண்டு. அளவுக்கு அதிகமாக இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ப்ளோட்டிங், அதிக நார்ச்சத்து இருக்கிறதால வாயு தொல்லை ஏற்படலாம். முழுக்க வேகாத பருப்பு சாப்பிட்டா பிரச்சனை ஏற்படலாம். செரிமானமாகாமல் வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு அலர்ஜி, தோல் ஒவ்வாமை, இச்சிங் ஏற்படும் அபாயம் இருக்குது. சிறுநீரக கற்கள் உள்ளவங்க கவனம் தேவை. அதிக புரதம் கற்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதிகமாக சாப்பிட்டா உடல் எடை கூடும். கார்போஹைட்ரேட் அதிகம் இருக்கிறதால உடல் எடை கூடுற பிரச்சனையும் அதில் இருக்குது. இந்த கடலை பருப்பை நம்ம சாம்பாரில், பருப்பு சாதத்தில், வடை, அடைன்னு இதை நம்ம பல்வேறு விதமாக பயன்படுத்தலாம். சட்னி கூட செய்யலாம். தினமும் சிறிய அளவு சேர்த்துக்கொள்வது நல்லது. பச்சையாவோ அல்லது முழுக்க வேக வைக்காமலோ சாப்பிடக்கூடாது. பண்டிகை காலங்களில் கடலை பருப்பு கொண்ட உணவு செய்வது நம்ம ஊரில் வழக்கமாக இருக்குது. வேக வச்ச கடலை பருப்பை சுண்டலாக சாப்பிட்றது பழக்கம் இருக்குது. சுருக்கமாக சொல்லப்போனால் இதில் நன்மைகள் அதிகம், பக்க விளைவுகள் குறைவு. அளவோடு சாப்பிட்டோம்னா அமுதம், அதிகமாக சாப்பிட்டா அமிலம். உங்களுக்கு கடலைப்பருப்பு சாப்பிட்றது பிடிக்கும்னா நீங்கள் எந்த மாதிரியான ரெசிபியில் சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.